ரொம்ப நேரமா உட்காந்துக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா என்ன அர்த்தம்? உங்ககிட்ட தான் பேசுறேன், காது கேக்குதா இல்ல கேட்டோம் இவங்கிட்ட என்ன பேசணும்னு சொல்லிட்டு அமைதியா உட்காந்துட்டு இருக்கீங்களா? நான் என்னங்க பண்ணேன்? ஏன் மேல ஏன் கோவம் உங்களுக்கு? உங்ககிட்ட தாங்க கேக்குறேன்.
எனக்கு யார் மேலேயும் கோவம் இல்லை. நான் யார்கிட்டயும் பேச விரும்பல. தயவு செஞ்சு வெளியே போங்க. போங்கன்னு சொன்னேன்.
ரேஷ்மா,
இங்க பாருங்க ராம்குமார், இந்த மாதிரி கத்துற வேலைலாம் வேண்டாம் சொல்லிட்டேன். ஏற்கனவே நான் டென்ஷன்ல உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீங்களும் என்ன ஏதுன்னு தெரியாம பைத்தியம் மாதிரி கத்திக்கிட்டு இருக்காதீங்க சொல்லிட்டேன். முதல்ல வெளியே போங்கன்னு சொன்னேன். உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு எதுவுமே இல்லை. வெளியே போறீங்களா கொஞ்சம்?
ம் ஆமா, உங்களுக்கு மட்டும்தான் டென்ஷன் இருக்கும், உங்களுக்கு மட்டும்தான் கவலை இருக்கும், உங்களுக்கு மட்டும்தான் ப்ராப்ளம் இருக்கும், உங்களுக்கு மட்டும்தான் எல்லாமே இருக்கும். நாங்களாம் மனுஷனுங்க இல்லல்ல, நாங்க ரோபோட், மிஷின் இந்த மாதிரி தானே. அதனால எங்களுக்கு கவலை, சிரிப்பு எதுவுமே இருக்காது. நாங்க யாரோ தானே, மனுஷ ஜென்மமே இல்லல்ல, அப்படிதானே? நீங்க அப்படிதானே பாக்குறீங்க ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்களை. பேசுறதுக்கு கூட இரிட்டேட்டிங்கா தான் இருக்கு. ஒரு விஷயம் ஏதாச்சும் நடக்குதுன்னா நம்மளுக்கு பிடிச்சவங்க கிட்ட இல்லையா நம்மளுக்கு யாராச்சும் ஹெல்ப் பண்ணுவாங்கன்னு ஒருத்தர் ரெண்டு பேராச்சும் இருப்பாங்கல்ல, அவங்க கிட்டயாச்சும் மனசு விட்டு பேசணும். பேசினாதான் ஏதாச்சும் ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். இப்ப எப்ப பாரு அமைதியா உட்காந்துட்டு முறைச்சுக்கிட்டே ஒரு இடத்த பாத்துக்கிட்டு இருந்தா பைத்தியம் தான் பிடிக்கும். சாரி, அது கோவப்படணும்னு இல்ல ரேஷ்மா, உனக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு எனக்கு தெரியல. குழந்தை கீழே அழுதுகிட்டு இருந்தான், அவன் கிட்ட உட்காந்து மனசு விட்டு பேசக்கூட முடியல என்னால. எனக்கு ஒரு எனக்கு ஒரு கன்ஃபர்மேஷனே தெரிய மாட்டேங்குது உன்கிட்ட. தயவு செஞ்சு கேக்குறேன், எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு விருப்பம் இருக்கு, உனக்கு இருக்கா இல்லையா? குழந்தை அழுகும் போது எனக்கு அப்பா அப்படின்னு அழுகும் போது நானும் எனக்கு பேச முடியல, எனக்கு டென்ஷன் ஆகுது. ஏதாச்சும் வார்த்தையில வா சொல்றதுக்கு எதுவும் இல்லை. தயவு செஞ்சு கேக்குறேன், உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா பதில் சொல்லு. எனக்கு அவன் கீழே அப்பா வேணும்னு அழும்போது அவனை கட்டி பிடிச்சி நான் அவன் அப்பா தாண்டான்னு சொல்லணும்னு எவ்வளவு ஆசையா இருந்துச்சு தெரியுமா? ஆனா நீங்க என்னை பார்த்துட்டு யாரோ ஒருத்தவங்க மாதிரி மூஞ்சி திருப்பிட்டு போகும்போது எனக்கு எவ்வளவு வலிச்சது தெரியுமா? அந்த குழந்தை மறுபடியும் மறுபடியும் என் அப்பாவை பார்க்கணும், என் அப்பாவை பார்க்கணும்னு கேட்கும்போது நான் உன் அப்பா தானே சொல்லணும்னு எனக்கு எவ்வளவு ஆசையா இருந்துச்சு தெரியுமா ரேஷ்மா? ஆனா நீங்க நான் வந்து நின்னதுமே யாரோ ஒருத்தன் ரோட்ல போறவன்ற மாதிரி திரும்பிட்டு போறீங்க எங்க இஷ்டத்துக்கு. எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருந்திருக்கும். கொஞ்சம் கூட அதை பத்தி யோசிக்க மாட்டீங்க. பைத்தியக்கார மாதிரி உங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கேன், கல்யாணம் பண்ணிக்கோங்க கல்யாணம் பண்ணிக்கோங்கன்னு. ஒரு கட்டத்துக்கு மேல எனக்கே அசிங்கமா இருக்கு ரேஷ்மா. உங்களுக்கு என்னதான் பிரச்சனைன்னு எனக்கு தெரிய மாட்டேங்குது. தயவு செஞ்சு உங்க பிரச்சனை என்னன்னு சொல்லுங்க. இல்ல நான் உங்களுக்கு பின்னாடி பைத்தியக்கார மாதிரி வர்றது உங்களுக்கு பிரச்சனைனா சொல்லிருங்க, இனிமே வரமாட்டேன்.
ஆமா, பிரச்சனையா தான் இருக்கு. போதுமா?
என்ன பிரச்சனை
உங்ககிட்ட அதை சொல்லணும்னு எனக்கு அவசியம் இல்ல.
சொல்லிதான் ஆகணும் ரேஷ்மா. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வரைக்கும் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு இதே வாயில இருந்து தான் சொன்னீங்க. அந்த கமிட்மெண்ட் எனக்கு கொடுத்தீங்களே, அந்த நம்பிக்கையை எனக்கு கொடுத்தீங்களே. இப்போ ஒரே நிமிஷத்துல தூக்கி போட்டா அப்படியே போயிடணும்னு எந்த அவசியமும் இல்ல. அப்படிலாம் விட்டுட்டு போகிற ஆளும் நான் கிடையாது. எனக்கு சொல்லுங்க என்ன பிரச்சனைன்னு. அது என்னவா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட உங்க வீட்டுல இருக்கிற அளவுக்கு வசதி இல்லைன்னு என்ன தூக்கி போடுறீங்களா? சொல்லுங்க ரேஷ்மா. நான் உங்களை விட பணக்காரன் இல்ல, உங்களை விட ஏழைதான், சோ இவன் கூட போயிட்டு வாழ முடியாதுன்னு நினைச்சு என்ன தூக்கி போடுறீங்களா? சொல்லுங்க, பரவாயில்ல, நான் ஒன்னும் தப்பா எடுத்துக்க மாட்டேன். இல்ல என்னை விட யாராச்சும் பிடிச்சிருக்கா உங்களுக்கு?
ராம்குமார், இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசினாலும் நல்லா இருக்காது. மரியாதையா இங்க இருந்து போயிருங்க.
நீ வான வர்றதுக்கும் போனா போறதுக்கும் நான் என்ன நாய்க்குட்டியா? சொல்லு ரேஷ்மா, நான் என்ன பைத்தியக்காரனா? எனக்கு அதெல்லாம் தெரியாது. எனக்கு ஒரு பதில் தெரிஞ்சே ஆகணும் இன்னைக்கு. என்கிட்ட நல்லா பேசுவீங்க, நல்லா பழகுவீங்க, எல்லாமே என்கிட்ட உங்களுக்கு பிடிக்கும். ஆஹ் ஆனா உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு பிரச்சனைன்னு வந்தா என்ன ஈஸியா தூக்கி போட்டுருவீங்க, அப்படிதானே ரேஷ்மா? பதில் சொல்லுங்க. நான் என்ன அவ்வளவு கேவலமாவா உங்களுக்கு தெரியல? ம் எல்லாரும் சாப்பிட்டுட்டு ஹெச்சில தூக்கி போடுவாங்களே குப்பையில, அந்த மாதிரி யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி நினைச்சிட்டீங்களா? உங்களை நம்பி என் அம்மாவை கூட்டிட்டு வந்து கீழே உட்கார வச்சிருக்கேன் ரேஷ்மா. நீங்க என்ன கல்யாணம் பண்ணிப்பீங்கன்னு சொன்ன ஒரு வார்த்தையை நம்பி, அவங்களும் பேஷண்ட் தான். நான் இந்த விஷயத்த போயிட்டு சொல்லி அவங்களுக்கு ஏதாச்சும் ஆயிருச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், எங்க போவேன்? பிளாக்மெயில் பண்றேன்னு நினைக்காதீங்க, சீரியஸாவே பேசிக்கிட்டு இருக்கேன். எனக்கு உங்களை பிடிக்கும், பிடிச்சிருக்குன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதேதான் உங்களுக்கு என்ன பிடிக்கும் பிடிச்சிருக்கு நல்லாவே தெரியும் எனக்கும், சரியா? ம் நீங்க என்ன காரணத்துக்காண்டி இப்போ இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்றீங்க? சொல்லுங்க, சொல்லுங்க ரேஷ்மா. உங்க பாஸ்ட் நினைச்சா உன் புருஷனை பத்திலாம் எனக்கு கவலை டஷே இல்ல, சரியா? ம் அவனெல்லாம் விட்டு தள்ளு. எனக்கு உன் கூட ஃபியூச்சர்ல வாழணும், அவ்வளவுதான், அவ்வளவுதான். உன்னுடைய பாஸ்ட பத்தி நான் என்னைக்குமே பேச மாட்டேன், போதுமா?
ஆமா, என் மேலதான் தப்பு, எல்லாமே என் மேலதான். நான் உன்னை பார்த்திருக்கவே கூடாது, நான் உன்கிட்ட பேசியிருக்கவே கூடாது, நான் உன்கிட்ட பழகி இருக்கவே கூடாது. எல்லாமே என் தப்பு தான். தெரியாம தப்பு பண்ணிட்டேன், விட்டுரு. இதுக்கு மேல இந்த ரிலேஷன்ஷிப் வேண்டான்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் விட்டுரு.
இங்க பாரு, பிடிக்கலன்னு சொல்றது உன் இஷ்டமா வேணா இருக்கலாம். ஆனா என்னை விட்டுட்டு போன்னு சொல்றதுக்குலாம் உனக்கு எந்த உரிமையும் இல்ல. என்னாலலாம் விட்டுட்டு போக முடியாது ரேஷ்மா. இங்க பாரு ரேஷ்மா, அழுகாத, தெரியாம கோவப்பட்டுட்டேன், அழுகாத பிளீஸ் எனக்காண்டி. ரேஷ்மா, ரேஷ்மா.
ராம்குமார், என்னால முடியல. எப்பெல்லாம் நான் வெளியே வரணும், எப்பெல்லாம் நான் ஒரு புது லைஃப்பை ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேனோ அப்பெல்லாம் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்து பழச மொத்தத்தையும் ஞாபகப்படுத்துது. இது வரைக்கும் செல்லாதது உங்ககிட்ட சொல்றேன். நீங்க சொன்னீங்கல்ல, எங்க அப்பா வீட்டை விட வசதி நீங்க கம்மியா இருக்கீங்க, அதனால உங்க கூட இருக்க மாட்டேங்கிறேன்னு சொல்லி. ஆனா எனக்கு முதல்ல ஒருத்தனை கல்யாணம் பண்ணி வச்சாங்கல்ல, அவன் எங்களை விட எங்களை விட ரொம்ப பணக்காரன். அந்த வீட்டுல நான் கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன மூணு மாசத்துல தெரிஞ்சிட்டு மரியாதைன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி, பொம்பளைங்கன்னா அடிமை மாதிரிதான் இருக்கணும், அந்த வீட்டுல ஒரு வேலைக்காரங்க கூட இருக்க மாட்டாங்க ஹெல்ப்புக்கு. அவங்க வீட்டுல போடுற ட்ரெஸ் முதல் கொண்டு, அவங்க அப்பா போடுற ஜெட்டி முதல் கொண்டு நான் தான் வாஷ் பண்ணணும். எல்லாமே நான் தான் பண்ணணும். இதெல்லாம் ஏன் தெரியுமா எனக்கு? நான் வேலைக்கு போறேன்னு சொன்னதுக்காண்டி. இன்னொன்னு தெரியுமா, ரோஷன் பிறந்ததுக்கு காரணம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு? நான் எங்க தப்பி தவறி வேலைக்கு போயிருவணும்னு சொல்லி கம்பல் பண்ணி குழந்தை பெத்துக்கிட்டோம். எனக்கு இதெல்லாம் இன்னொரு லைஃப்குள்ள போகணும்னு நினைச்சாலே பயமா இருக்கு. எனக்கு என்ன பண்ணணும்னு தெரியல. ரோஷன் அப்பா வேணும்னு கேட்கும் போது மறுபடியும் இதே சுச்சுவேஷன்ல போய் மாட்டி போகணும்னு எனக்கு பயமா இருக்கு. எனக்கு இது எதுவுமே வேண்டாம்னு தோணுது.
அப்போ என் மேல நம்பிக்கை இல்லையா ரேஷ்மா?
நம்பிக்கை இல்லைன்னு சொல்லல ராம், எனக்கு வேண்டான்னு சொல்றேன். எனக்கு எங்க என் குழந்தைய நான் மறந்துடுவணும்னு தோணுது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டு உங்க லைஃப்குள்ள வந்ததுக்கு அப்புறம் நீங்க, உங்க அம்மா, நான், நம்ம எல்லாரும் ஒரு ஃபேமிலி ஆயிட்டு எங்க என் குழந்தை தனியாயிருமோன்னு எனக்கு பயமா இருக்கு. எனக்காண்டி யோசிச்சு என் குழந்தையோட ஃபியூச்சரை என்னால ஸ்பாயில் பண்ண முடியாது. அதுக்கு நான் என் குழந்தை கூட இங்கே இருந்துக்கிறேன். என்னை விட்டுங்க ராம், ப்ளீஸ்.
இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாருடி. ஒரே நிமிஷம் திரும்பாத. இங்க பாரு, அழுதுகிட்டு எல்லாம் திரும்பாத, பலார்னு அடிச்சிருவேன் சொல்லிட்டேன். மரியாதையா கண்ணை தொடச்சிட்டு என்ன பாரு,
அப்படியே சொல்லுங்க, காது கேக்குது.
என்ன பாருடி, கண்ணை தொடச்சிட்டு
சொல்லுங்க,
என்ன பாருன்னு சொன்னேன், தரையே இல்ல.
நீங்க சொல்லுங்க.
என்ன பாரு. ஏற்கனவே உன்கிட்ட பேசினதுதான். இந்த விஷயத்தால ரெண்டு பேருக்குள்ள ஏற்கனவே சண்டை கூட வந்திருக்கு. காஃபி ஷாப்ல வச்சு எனக்கு கல்யாணத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தை வேணும்னு சொல்லியிருந்தேன். நீ முடியாதுன்னு சொன்ன. அப்போ நான் கோவத்துல பேசிட்டு போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து நீ தான் பேசின சமாதானம் ஆனும். நான் இப்போ சொல்றேன், ரோஷன் மட்டும்தான் நம்ம குழந்தை. ரோஷன் மட்டும் போதும். இன்னொரு குழந்தை வேண்டாம். இன்னொரு குழந்தை நம்ம ரெண்டு பேருக்கும் வேண்டாமே வேண்டாம். இது நான் உனக்கு பண்ணித்தர சத்தியம். ரோஷன் மட்டும் போதும் நம்ம குழந்தை. இந்த வாக்க நான் என்னைக்கும் மீற மாட்டேன். இது என் அம்மா மேல சத்தியம்.
ஏன் இப்படிலாம் பேசுறீங்க? இப்படி பேசாதீங்க ராம், இது ரொம்ப தப்பான ஒரு விஷயம். இந்த மாதிரி முடிவெடுக்காதீங்க. எனக்காண்டி உங்க ஃபியூச்சரை நீங்க சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டாம். நீங்க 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 ஒரு வேற மேரேஜ் பண்ணிக்கோங்க.
ரேஷ்மா, உனக்கு என்ன பிரச்சனை? ரோஷனை எங்க நம்ம மறந்துருவோம்னு நினைக்கிற அதானே? ரோஷனை மறக்க மாட்டோம். ரோஷன் மட்டும் தான் நம்ம குழந்தை. போதுமா? ம், இதுக்கு மேலையும் என் மேல உனக்கு நம்பிக்கை வரலையா சொல்லு. வேற என்னடி பண்ண சொல்றேன் என்ன? என்னால உன்னை விட்டுட்டு வேற வாழ்க்கைலாம் முடியாது. பிளீஸ் என்ன நம்பு. நான் உன்னை நல்லபடியா பாத்துப்பேன். என் உயிரா உன்னை பாத்துப்பேன். பிளீஸ்.
ராம், உங்களுக்கு புரியலையா?
எனக்கு உங்களை பிடிக்காம இல்லை. எனக்காண்டி உங்க லைஃப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றேன்.
இங்க பாரு, இதுக்கு மேல இதை பத்தி பேச எதுவுமே இல்லை. எனக்கு உன்னை கல்யாணம் பண்ணிக்க விருப்பம், உனக்கும் என்ன கல்யாணம் பண்ணிக்க விருப்பம்னு எனக்கு நல்லாவே தெரியும். இங்க பாரு, குழந்தை இனிமே நம்ம லைஃப்ல ரோஷன் மட்டும்தான், வேற குழந்தை இல்லை. ம், அதுதானே உன் பயம். அப்புறம் குழந்தை வந்துரும், குழந்தை வந்துட்டா எங்க நம்ம வீட்லயே இருந்துருவோமோ, வேலைக்கு போக முடியாதோ அப்படின்றதான பயம். நீ நீ நினைச்ச மாதிரி எப்பவுமே வேலைக்கு போகலாம், சரியா? அதுக்கும் நான் உனக்கு ப்ராமிஸ் பண்ணி தரேன். இதுக்கு மேல நான் உனக்கு என்ன பண்ணணும்னு நீ நினைக்கிற சொல்லு. என்கிட்ட என்ன குறை இருக்கோ சொல்லு, நான் மாத்திக்கிறேன். என்கிட்ட எது பிடிக்கலனாலும் சொல்லு, நான் மாத்திக்கிறேன்.
இதுதான் இந்த மாதிரி எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்றது எனக்கு பிடிக்கல. எனக்காண்டி நீ சாக்ரிஃபைஸ் பண்றது எனக்கு சுத்தமா பிடிக்கல ராம். நீ உன் லைஃபை பாருன்னு சொல்லிட்ட. இதுக்கு மேல எனக்காண்டி நீ எதுவும் சாக்ரிஃபைஸ் பண்ண வேண்டாம்னு சொல்றேன்.
நான் ஒன்னும் உனக்காண்டி பண்றேன்னு சொல்லவே இல்லையே. எனக்கு வேண்டான்னு தோணுது, அவ்வளவுதான், சரியா? சும்மா உனக்காண்டி பண்றேன் உனக்காண்டி பண்றேன்ட்டுலாம். அப்புறம் நான் ஒன்னும் வீட்லயே எல்லா பொண்ணுங்களையும் கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்கணும்னு சொல்ற ஆம்பளை எல்லாம் இல்ல. ம், அதனால என் பொண்டாட்டி வேலைக்கு போறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு சொல்றேன், அவ்வளவுதான். இதுல எந்த வகை சாக்ரிஃபைஸும் நான் பண்ணல. சும்மா சாக்ரிஃபைஸ் பண்றேன் சாக்ரிஃபைஸ் பண்றேன்னா என்கிட்ட சொல்லிட்டு இருக்காத. எனக்கு உன்னை பிடிச்சிருக்கு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கா இல்லையா, அவ்வளவுதான் கேள்வி. வேற எதுவும் கேள்வி இல்லைங்க. பதில் பதில்.
பிடிச்சிருக்கு. ஆனா
ஆனா அவனாலாம் இங்க இல்ல, பிடிச்சிருக்கு அவ்வளவுதான், டாட். இந்த பிரச்சனைய இதோட விட்டுறணும். இதுக்கப்புறம் எனக்கு அது பயமா இருக்கு இது பயமா இருக்கு கல்யாணத்தை நிறுத்துங்கன்னு உன் வாயில இருந்து வரவே கூடாது. அதையும் மீறி வருதுன்னா நான் செத்ததுக்கு சமம்.
என்ன பேசுறீங்க நீங்க?
கையெடு,
ராம்
கையெடு. நான் உன்னை உண்மையாதான் லவ் பண்றேன். இங்க பாரு, சீரியஸாவே சொல்றேன். சாவ கூட ஏதோ நெருங்கிடலாம்னு தோணுது. ஆனா உன்னே இல்லாம என்னால வாழ முடியாதுன்னு என் மனசு ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புது. நான் இப்படி சொல்றது தப்புன்னு எனக்கு நல்லாவே தெரியுது. இருந்தாலும் நீ இல்லாத வாழ்க்கை எனக்கு வேண்டாம், அவ்வளவுதான். அது சாவா இருந்தா கூட எனக்கு ஓகே தான். நான் அங்கேயே போயிடுறேன்.
நான் உங்களுக்கு அவ்வளோ ஒர்த்து இல்லை ராம்குமார். நீங்க ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறீங்க?
என் லைஃப்ல என் லைஃப் பார்ட்னர் ஒருத்தா இல்லையான்னு நான் தான் முடிவு பண்ணணும். நீ ஏன் முடிவு பண்ற என் லைஃப? ஆ, உனக்கும் எனக்கு என்னடி சம்மந்தம் இருக்கு?
அப்ப சம்மந்தம் எதுவுமே இல்லை அப்படிதானே?
ஆமா, சம்மந்தம் இல்ல. நீ தான் அப்படி சொல்லிட்டு போன. அப்புறம் என்ன, இப்ப எதுக்கு என் கையை பிடிச்சிட்டு இருக்க? கையை விடு.
நான் ஒன்றும் பிடிக்கலையே, சும்மா வச்சிருக்கேன் அவ்வளோதான்.
அதுதான் ஏன் வச்சிருக்க? என்னதான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டியே, மறுபடியும் எதுக்கு என் பக்கத்துல வந்து உட்காந்துட்டு இருக்க? தள்ளி போடி.
ஆ
என்ன இவ்வளவு நேரம் என்ன கஷ்டப்படுத்தினல, தள்ளி போ. நீ ஒண்ணும் வேண்டாம் எனக்கு.
ராம்
போடி போ. நான் தான் வேண்டாம்னு ஈஸியா தூக்கி போட்டுறியே ஒரு ஒரு நிமிஷமும். அது எப்படி யோசிக்காம தூக்கி போட்டு போயிடுறேன் என்ன மட்டும் நான் வேண்டான்னு சொல்லி. ஆ, உனக்கு வலிக்கவே வலிக்காதா? ஈஸியா தூக்கி தூக்கி போட்டுட்டு போயிடுற குப்பையில போடுற மாதிரி. எனக்கு ஒரு ஒரு நிமிஷமும் எப்படி வலிக்குது தெரியுமா? என்ன காயப்படுத்தணும்னே காயப்படுத்துவியாடி நீ?
சாரி.
ஒரு வாட்டி சாரி கேட்டா விட்டுருவாங்களா? சாரி கேளு, நூறு வாட்டி வாய் வலிக்கிற வரைக்கும் கேட்டுக்கிட்டே இரு. நான் எப்ப சொல்றேனோ அப்பதான் நிறுத்தணும்.
ராம் இப்பதான் கஷ்டப்படுத்த மாட்டீங்கன்னு சொன்னீங்க.
ஆமா, கல்யாணத்துக்கு அப்புறம் கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொன்னேன். இப்பதான் நீ என்ன கல்யாணம் பண்ணல, அப்ப அப்படிதான் பண்ணுவேன். இங்க பாரு, எவ்வளவு சீக்கிரமா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறியோ அவ்வளவு உனக்கு நல்லது சொல்லிட்டேன். அது வரைக்கும் இப்படிதான் கொடுமைப்படுத்த உன்னை. மரியாதையா சாரி கேள்றி, வாய் வலிக்கிற வரைக்கும் நீ கேட்டுக்கிட்டே தான் இருக்கிற. ஆமா ஸ்கேலடி.
ராம் சாரி சாரி சாரி, தெரியாம பண்ணிட்டேன், சாரி. போதுமா?
ஹலோ ஹலோ, அவ்வளவு சீக்கிரமாலாம் ஏமாற மாட்டேன். நீ சாரி கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். சாரி கேளு.
அதான் சாரி கேக்குறேன்ல.
வாய் வலிக்கிற வரைக்கும் சாரி கேட்டுக்கிட்டே தான் இருக்கணும். ஆமா, நான் உன்னை கஷ்டப்படுத்ததான் செய்வேன். நான் கஷ்டப்படுத்த கூடாதுன்னா சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கோ. உன்னை கஷ்டப்படுத்தாம நல்லபடியா பாத்துக்கிறேன். இல்ல இப்படிதான் இருப்பேன் கல்யாணம் பண்ணிக்காமன்னா அப்ப நான் இப்படிதான் பண்ணுவேன். சாரி கேளு, சாரி கேளு.
ஓ, இப்படி கஷ்டப்படுத்துவீங்க அப்படிதானே?
ஆமா, நீ என்ன கஷ்டப்படுத்துறல, அப்ப நானும் உன்னை கஷ்டப்படுத்ததான் செய்வேன். சாரி கேளு, கேளுடி.
ஆ ம் சாரி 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 சாரி, போதுமா?
ஹலோ, நான் சொன்னது நூறு வாட்டி, நீங்க இன்னும் பத்து கூட தாண்டல. ம்,
அப்போ கவுண்ட் பண்ணிட்டு தான் இருக்கீங்களா?
ஆமா பின்ன சொல்லு.
இந்த தம்பிய தெரியும், பார்த்திருக்கேன். ரேஷ்மாவோட கூட பிறந்த தம்பின்னு சொல்லி ராம்குமார் ஒரு வாட்டி ஆஸ்பத்திரியில காட்டி கொடுத்தான். அந்த சைடு நிக்கிற தம்பி யாரு? இது வரைக்கும் பார்த்ததே இல்லையே. தம்பியோட சிநேகிதனோ?
ஐயோ இல்ல இல்ல, சிநேகிதன்லாம் இல்ல, நம்ம குடும்பம் தான் எல்லாருமே. என்னோட பொண்ணு ஒருத்தி இருக்கா, அவளுக்கு ஒரு பொண்ணு, அவங்க கல்யாணம் பண்ணிருக்காங்க. என் பொண்ணோட பொண்ணோட மாப்பிள்ளை அவரு.
ஆ சரி சரி.
அது வேற ஒண்ணும் இல்ல, இப்போதைக்கு அவ குழந்தை பெத்திருக்கா. அவளை பாக்குறதுக்கு அவளுக்கு முடியல. என் பொண்ணுக்கு அவங்க மாமியாருக்கு கொஞ்சம் உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு அங்கனே இருக்கிறதுனால பிள்ளைய ஒழுங்கா பாத்துக்க முடியலன்னு சொல்லிட்டு இங்கன விட்டு வச்சிருக்கா. இவ்வளவு நாள் மாமியார் கூட தான் இருந்தா, அங்கனையும் சொல்ல முடியாது, ரொம்ப நல்லா அருமையா பாத்துக்கிட்டாங்க பிள்ளைய. ஆஹ் இப்பதான் நேத்து தான் கூட்டிக்கிட்டு வந்தோம், இங்க கொஞ்ச நாள் இருந்து பாத்துக்கிட்டு போவோமேன்னு சொல்லிட்டு. அதான் இங்க இருக்காங்க, அதான் வந்து பாத்துட்டு போலான்னு சொல்லிட்டு வந்தாரு இன்னைக்கு. நீங்க வரேன்னு சொன்னீங்களா, இந்த மாதிரி விஷயம்னு சொன்னோம். சரி நானும் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு தம்பி.
ஆ ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம். நீங்க என்ன தம்பி பண்றீங்க? நீங்களே டாக்டரோ?
இல்ல இல்ல, டாக்டர்லாம் இல்ல, நானு இந்த கம்ப்யூட்டர் அந்த மாதிரி வீட்ல இருந்து வேலை செய்யறேன்.
ஆ சரி சரிப்பா. ஆ தெரியல சரியா என்னன்னு எனக்கு. பிள்ளை ஏன் சோகமா இருக்கு, மூஞ்ச திருப்பி வச்சுக்கிட்டு?
அது வேற ஒண்ணும் இல்ல, ஆஹ் இதான் சொன்னனே என் பொண்ணோட பொண்ணு இங்க இருக்கா குழந்தை பெத்துன்னு சொல்லிட்டு. அவளை பாக்குறக்காண்டி என் பொண்ணு வந்திருந்தா. விளையாட்டா சும்மா அப்பாவை பத்தி பேசி விட்டுட்டு போயிட்டா. அப்பத்துல இருந்து அப்பா வேணும் அப்பா வேணும்னு அழுதுகிட்டு கிடக்கா. வேற ஒண்ணும் இல்ல, அது கொஞ்ச நேரம் அப்படி இருப்பாம சரியாயிடும்.
இல்ல, நான் சரியாக மாட்டேன். எங்க அப்பா வந்தாலே சரியாவேன்.
ரோஷன் அப்பெல்லாம் பேசக்கூடாதுமா.
நல்லா பேசுறான். சரி சரி. ராம்குமார் எங்கப்பா?
ஆ, மேலதான் வந்தாரு.
ஆமா ரகு, பாட்டியை பாக்கறக்காண்டி வந்தாரு. பாட்டியே வந்துட்டாங்க, அவர் இங்க.
ரகு ரேஷ்மாக்கா கூட பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ஆ, அது மேல அக்கா கூட பேசிக்கிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேம்மா.
ஆஹ் சரி சரி.
குட்டி என்ன?
பரவாயில்லையே, கோபத்துல இருந்தாலும் கூப்பிட்ட உடனே என்னன்னு கேக்குறீங்க.
ரோஷன், என்னன்னு கேட்க கூடாது, சொல்லுங்க பாட்டி அப்படின்னு சொல்லணும், சரியா? ம், வாங்க போங்கன்னு தான் கூப்பிடணும். அவங்க உன்னை விட ரொம்ப ரொம்ப பெரியவங்கல்ல, சரியாமா?
நான் ஏன் இவங்கள பாட்டி சொல்லணும்? எனக்கு சொப்பு பாட்டி, தாச்சி பாட்டி, அனு பாட்டி இருக்காங்க.
ஆமா, அனுபாட்டி இருக்கா உனக்கு? அனுபாட்டி ரொம்ப முக்கியம். யார கூப்பிடணுமோ அவங்கள கூப்பிடல, அனுபாட்டியா சொல்லுறதை கேட்க மாட்டே ரோஷன். தாட்சாயினி, குழந்தைய மிரட்டாத. அது வேற ஒண்ணும் இல்ல, எங்க வீட்டு மருமவ தான் அனு. அவளுடைய அம்மாவை தான் சொல்றான், வேற எதுவும் இல்ல. அங்கேயும் கொஞ்ச நாள் இருந்தான் போயிட்டு, அவங்க கூடயும் கொஞ்ச நாள் அப்படி இப்படின்னு சந்தோஷமா விளையாடிக்கிட்டு இருப்பான். அதான் அப்படி சொல்றான். உங்க கூட பழகிட்டானா அப்படியே செட் ஆயிருவான். இப்ப தானே பாக்குறான் முதல் முதல்ல, யாருன்னு தெரியல பாத்தீங்களா, அதனாலதான் அப்படி சொல்றான். நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க, சரிங்களா?
ஐயோ என்னம்மா இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு இருக்கு? குழந்தை அப்படி இப்படின்னு தான் இருக்கும். அதுக்காண்டி குழந்தைய அதட்டனா குழந்தை என்ன அப்படித்தான் சொல்லும். தங்கம் என்ன?
ரோஷன், என்னன்னு கேட்க கூடாது, சொல்லுங்க பாட்டின்னு சொல்ல சொன்னேன்.
போங்க. சரி, நீங்க என்ன என்னன்னே கேளுங்க. நீங்க உங்களை இஷ்டம் போல கூப்பிடுங்க. குட்டி பாப்பா, ஏன் இவ்வளவு சோகமா இருக்கீங்க? ஆஹ் இவ்வளவு வருத்தத்துல ஏன் இருக்கீங்க? தங்கம் போல அங்கேயும் எங்கேயும் விளையாட செய்யணும்ல. தங்கம்லாம் நீங்க என்ன ஆச்சு? சொல்லுங்க. எனக்கு அப்பா வேணும். எங்க அப்பா கிட்ட நீங்க கூட்டு போறீங்களா?
அது வந்து உம் இது வரைக்கும் அவங்க அப்பனை பத்தி சொன்னதே இல்லை இவனுக்கு. அவன் பண்ணதெல்லாம் அந்த மாதிரி விஷயம். இப்ப பேசினா கூட கோவம் தான் வருது. என்னத்த சொல்லுறது, அந்த பாலா போனவன் அந்த மாதிரி பண்ணிட்டான். அவனை பத்தி சொல்றதுக்கும் அவனை காமிச்சு கொடுக்குறோம் நிலைமையில இப்ப இல்லை. அது நல்லாவும் இருக்காது. அதனாலதான் குழந்தைகிட்ட எதுவுமே சொல்லலை, நாங்க அப்படியே மறைச்சிட்டோம். இன்னைக்கு வந்துட்டு ஒருத்தி கேடுக்கிட்டவ போனா அவ அப்படியே சொல்லிட்டு போயிட்டா வாய் வாக்குல, அதையே புடிச்சுக்கிட்டு நிக்காம.
பாட்டி எங்க கிட்ட கொடுங்க, நானும் முத்துமாரியும் வெளியே போயிட்டு அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் அடிச்சுட்டு அவனை கூட்டிட்டு வந்தா சரியாயிடுவான். ரோஷன் மாமா கிட்ட வரியா?
நான் யார்கிட்டயுமே வர மாட்டேன். அப்பா இருந்தா தான் பேசுவேன்.
சாக்லேட் வாங்கி தரேன்டா.
எதுவுமே வேண்டாம், நான் எதுவுமே சாப்பிட மாட்டேன்.
ரோஷன், இவ்ளோ அடை எதுக்கு உனக்கு?
சரி சரி, நான் உன் அப்பாவை பத்தி சொல்லட்டுமா? எங்க அப்பா பத்தி உங்களுக்கு தெரியுமா? எங்க அப்பா எங்க இருக்காங்க? எங்க அப்பா என்ன பண்றாங்க? உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க யாரு?
அதெல்லாம் நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம், குழந்தைகிட்ட அமைதியா விட்டுருங்க.
அது எப்படி சொல்லாம இருக்க முடியும்? எல்லாத்தையும் குழந்தைக்கு சொல்லிதான் வளர்க்கணும். ஆமா, ராம்குமார் எல்லாத்தையும் என்கிட்ட சொல்லியிருக்கான். உங்க அப்பா பத்தி எனக்கு எல்லாமே தெரியும் யா.
வேண்டாமா, நீங்க எதுவுமே சொல்ல வேண்டாம். ஆமா, ரேஷ்மாக்கு தெரிஞ்சா ரொம்ப கோவப்படுவா. அதுவும் இல்லாம அவனை பத்தி இந்த வீட்டுல பேசவே கூடாதுன்னுவா. அதுவும் இவன் கிட்ட அதெல்லாம் சொன்னா ரொம்ப கோவப்படுவா. வேண்டாம், சொல்றதை கேளுங்க. நீங்க குழந்தைய பக்கத்தானே வந்தீங்க, குழந்தை மேல இருக்காங்க, ஆஹ் ஃபீட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நீங்க வந்தா வாங்க, நாங்க மேல கூட்டிட்டு போறோம் உங்களை. அவங்கிட்ட நீங்க எதுவுமே பேச வேண்டாம்.
சொன்னாதானப்பா தெரியும் குழந்தைக்கு. உன் அப்பா பத்தி நான் சொல்லுறேன் பேராண்டி, சரியா? உன் அம்மாவை கூட வச்சுக்கிட்டே உன் அம்மா வாயால சொல்ல வைக்கிறேன், சரியா? வா, உன் அம்மா கிட்ட போவோம். என்ன கொஞ்சம் அவர் ரூமுக்கு கூட்டிட்டு போறீங்களாப்பா?
சொல்லுறதை கேளுங்கம்மா, வேண்டாம்.
என் பேரன் தானப்பா இவனும். நான் ஒன்னும் தப்பாலாம் எந்த எண்ணத்துலயும் பேச மாட்டேன், சரியா?
இல்ல அதுக்கு இல்ல.
இங்க பாருங்கப்பா, என் பையன் சொல்லிதான் கூட்டிக்கிட்டு வந்தான், எதுவுமே பேசாதீங்க அப்படின்னு சொல்லி. இருந்தாலும் மனசு கேட்கல, இந்த தட்டு தாம்பளத்தை தூக்கிட்டு வந்திருக்கேன். உங்க வீட்டு பொண்ணை கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு போகணும்னு ஆசைப்படுறேன். எனக்கு என் மகனுக்கு பூரண சம்மதம். உங்களுக்கு சம்மதமான்னு சொல்லி நீங்க தான் சொல்லணும். இந்த கல்யாணத்தை கல்யாணத்தை பேசுறதுக்காண்டி தான் நான் இங்க வந்திருக்கேன். என் மகன் ஏதோ குழந்தை பிறந்திருக்கு, அந்த குழந்தைய பார்க்க போறேன்னு சொன்னான். அதை காரணம் காட்டி வந்துட்டேன். இந்த கல்யாணத்துல உங்களுக்கு சம்மதம்னா சொல்லுங்க, கல்யாணத்தை முடிச்சு வைக்கலாம் அவங்க ரெண்டு பேருக்கும். எனக்கும் வயசாகிட்டே போகுது, அவனுக்கு ஒரு துணைன்னு வேணும்னு நினைக்கிறேன். நான் இருக்கும்போதே அவனுக்கு கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டேன்னா நான் சந்தோஷமா போய் சேர்ந்துருவேன்.
நீங்க சொல்றது சரிதான், இல்லைன்னு சொல்லல. ஆனா எதுவா இருந்தாலும் அது அவ முடிவுதான்.
அதுதாம்மா சொல்லுறேன். அப்ப அந்த பிள்ளைகிட்ட தானே பேசணும். நானே நான் பேசிக்கிறேன் அந்த பிள்ளைகிட்ட. நான் பேசி என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிறேம்மா. என் காதால அந்த பிள்ளை வேண்டான்னு சொல்லிட்டுனா நான் அப்படியே கிளம்பிடுறேன். அந்த பிள்ளைகிட்ட நான் பேசணும்.
ரகு கூட்டிட்டு போயா.
பாட்டி, அவங்க ஏதாச்சும் ஆளா குடும்பமா பேசிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிரச்சனை தான் ஆகும்.
எனக்கு என்னமோ அப்படிலாம் தெரியல, கூட்டிட்டு போ.
ஐயா, அப்பாவை பத்தி கேட்டல, வா நான் சொல்றேன், உன் அம்மா சொல்லுவா, வா. எங்க அப்பா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? ஆ தெரியுமே, நல்லா தெரியும், ரொம்ப நல்லா தெரியும் அவனை. இங்க எல்லா கிட்டயுமே கேட்டேன், யாருமே சொல்ல மாட்டேன்னு சொல்றாங்க. நீங்க சொன்னதுக்கு ரொம்ப ரொம்ப thanks பாட்டி. நான் உங்க கூட ஃப்ரெண்டா இருக்கேன், சரியா? ஆ சரியா சரி. வாங்க போல சீக்கிரம். ஆ வா. அம்மா இந்த தட்டு.
தாட்சாயினி தட்டை வாங்கிக்கோ. அத்தை அது வந்து ரேஷ்மா, நம்ம ஒன்றும் பரிசம் போடலையே, வீடு தேடி தட்டு எடுத்துட்டு வந்திருக்காங்க. அந்த பூ தட்டுலாம் வாங்குறோம், அவ்வளவுதானே, வாங்கிக்கோ, தப்பில்லை. ஆ சரிங்க அத்தை. வணக்கம் சொந்தாங்களே. நிறைய பேர் வந்து வீடியோ லேட்டாக வருது, என்னாச்சு நிறைய கேட்டிருந்தீங்க. கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது கொஞ்சம் சிவியராகிட்டு அதனால தான் கொஞ்சம் ப்ராப்பராக என்னால் வீடியோ போட முடியல. நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அட்மிட் ஆகி கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆயிட்டு. இனிமேல் ரெகுலராக வீடியோ வரும். கொஞ்சம் டேப்லெட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கிறதுனால வந்து கரெக்டாக வந்து எப்படி சொல்கிறது, டேப்லெட் இருக்கிறதுனால என்னையும் மீறி தூங்கிடுறேன். மதியமும் வீடியோ எடிட் பண்ணணுன்னு தான் எடுத்தேன், எப்படி தான் தூங்கினேனே தெரியல, என்னையும் மீறி தூங்கிட்டேன். ஸோ சாரி. இன்றைக்கும் எடிட் பண்ணிக்கிட்டு தான் இருந்தேன், சீக்கிரமாக போடணும்னு சொல்லிட்டு. வீடியோ எடிட் பண்ணி முடிக்கவும் கரெக்டாக வந்து சர்வர் டவுன்னு சொல்லிட்டு ஆப் இதுவாகி ப்ராப்ளம் பண்ணிட்டு ஏதாச்சும் ஒன்று வந்துக்கிட்டே இருக்குது. நானும் எதனா பண்ணணும் கரெக்டாக அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு தெரியுது ரொம்ப டிலே பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி, கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இருக்கிறதுனால தான் அப்படி ஆகுது. இனிமேல் கரெக்டாக வீடியோஸ் கரெக்டாக வந்துடும், யாரும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
ஆ ஆமா சொந்தாங்களே, குழந்தைக்கும் உடம்பு சரியில்லை, இவங்களுக்கும் உடம்பு சரியில்லை அப்படின்றதுனால தான் வீடியோஸ் கொஞ்சம் டிலே ஆகுது. இல்லைன்னா எப்பயும் போல அவங்க கரெக்டாக தான் வீடியோஸ் போட்டுருவாங்க. ஆஹ் இந்த டைம் வந்து ஆஹ் கொஞ்சம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஹரிபரியா தான் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் நீங்க புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் கமெண்ட் படிப்பேன். அவங்க இது வரைக்கும் யாருமே நெகட்டிவாலாம் சொல்லல. ஆஹ் எப்படி சொல்றதுன்னா ஒரு மாதிரி பொலைட்டா கேட்கறது கூட ரொம்ப கெஞ்சுற மாதிரி கேட்குறான். ப்ளீஸ் அப்படி ப்ளீஸ் ப்ளீஸ்ன்னு சொல்றது எங்களுக்கு சங்கட்டமா இருக்கு. ஐயோ ஒருத்தவங்க இப்படி எல்லாம் பேச வைக்கிற மாதிரி ப்ளீஸ்ன்னு சொல்றது அது ஒரு மாதிரி சங்கட்டமா இருக்கு. அந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க. என்னால முடிஞ்சா நான் சீக்கிரமா வீடியோ அப்லோட் பண்ணிடுவேன். அப்புறமா வந்து இவ்வளோ லவ் அண்ட் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஒருத்தவங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா சொந்த பந்தம் கூட கேட்பாங்களான்னு தெரியல. ஆனா நீங்க யாரு என்ன எதுவுமே தெரியாம உங்களுக்கு உடம்பு சரியில்லையா வீடியோ ஒரு நாள் வரலன்னா கூட நிறைய பேர் உங்களுக்கு உடம்பு முடியலையா உடம்பு முடியலையா நிறைய கமெண்ட் வருது. இப்போ ரீசெண்டா ரிப்ளை பண்ண முடியல. இந்த வீக் இல்லாம நான் இல்லைன்னா இந்த ஃப்ரைடே சாட்டர்டே சண்டேல இருந்து நான் பேக் டு ஃபார்ம் வந்துருவேன். அவங்களும் வந்துருவாங்க. எல்லாருக்குமே உடம்பு முடியல அப்படின்றதுனால தான் ஃபேமிலியே கொஞ்சம் அஃபெக்ட் ஆயிருக்கும். கொஞ்சம் நம்மளை பார்த்துக்கிட்டாதான் ஒர்க்கும் பார்க்க முடியும். அதனாலதான் கொஞ்சம் அவங்க டிலே பண்றாங்க. புரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல பார்க்கலாம். பாய் சொந்தங்களே.
ஆமாம் சொந்தங்களே, கொஞ்சம் உடம்பு முடியல அவர் சொன்ன மாதிரி. இனிமே கரெக்டாக வீடியோஸ் வந்துரும்னு நான் நம்புகிறேன். நீங்களும் நம்புங்க. நம்பிக்கை தானே வாழ்க்கை, வேற என்ன சொல்கிறதுக்கு. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.